கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை இருக்கக்கூடிய வார ராசி பலன்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் அப்படி என்ன பெருசாக நடக்க போகுது அப்படின்னு பார்த்தா ரொம்ப முக்கியமான பதிவு. இருபத்தி ரெண்டாம் தேதி சந்திரன் உத்தர நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்வார். சனி உடைய குரூர பார்வையில் மாட்டுவார். ஒன்று. ரெண்டாவது, லாஸ்ட் ரெண்டு நாள் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு விருச்சிக ராசியில சந்திரன் புதன் சனி பார்வையில மாட்டோம். திரிகோணத்துல ராகு, அதோட திரிகோணத்துல செவ்வாய் வக்கரம். ஸோ பேசிக்கலி லாஸ்ட் வீக் அப்படின்னு சொல்லக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து டில் ஜனவரி நாலாம் தேதி வரைக்கும் ஆக்சுவலாக சரியில்லை. எதுக்கு சரியில்லைன்னு பார்த்தா அகெயின் சேம் திங், மழை, வெள்ளம், பூகம்பம் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கற மாதிரி தான் மெயினாக தெரியுது. அதுலேயுமே அதாவது இந்த விருச்சிகத்தில் எப்பெல்லாம் இந்த சந்திரன் புதன் பிளஸ் செவ்வாய் வக்கரம் பெற்று ராகு கனெக்ட் ஆகி சனியோடைய குரூர பார்வையில மாட்டுகிறதோ அந்த டைம் முழுக்க முழுக்க நமக்கு பொள்ளாச்சி, கொடைக்கானல், அதுக்கப்புறம் ஆழியார் டேமு, குமாரலிங்கம், மடத்துக்குளம், பழனி, திண்டுக்கல், தேனி, கோவையில் இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகள், ஈரோடு, இது எல்லாமே ஆக்சுவலாக கொஞ்சம் பிரச்சனைக்குட்படும். எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் அகெயின் சேம் திங், நிலச்சரிவுகள், பூகம்பங்கள், நிறைய தண்ணீர் வரத்து, புயல், அதே மாதிரி ட்ரெயின்லாம் கொஞ்சம் பிரச்சனையா இருக்குது. இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. இந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய ஆட்கள் தயவுசெய்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். அந்த end of this week of two twenty செகண்ட்ல இருந்து ஜனவரி மூணு வரைக்கும் சரியில்லை.
சரி, இது வந்து உளவியல் உலகியல் ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள். நமக்கு நம்ம மேஷன்ட்டு மீனா நமக்கு என்ன நடக்குது அதுதானே மேட்ரு. ஸோ யார் யாருக்கு இந்த வாரம் ஓரளவுக்கு நல்லா பணவரவுகள் கொஞ்சம் தாராளமா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, மேஷம், சிம்ஹம், தனுசு இந்த மூன்று ராசிகளுக்கும் பண வரவுகள் தாராளமா இருக்கும். குடும்பத்துல சஞ்சலங்கள் நிறைந்த நாள் ஒரு வாரமாக யாருக்கு இருக்க போறது அப்படின்னு பார்த்தா, மெயினா மகரத்துக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, பார்த்துக்கணும். சிம்மத்துக்கு பிரச்சனை இருக்கு ஃபேமிலிக்குள்ள, அது பார்த்துக்கணும். அதாவது முதல் ரெண்டு நாள் மட்டும்தான், அதுக்கப்புறம் பெருசா ஒண்ணும் பண்ணாது, தைரியமா இருக்கலாம். யாருக்கு நிம்மதி, சந்தோஷம், திருப்தி எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா, ரிஷபம், கன்னி இந்த ரெண்டு ராசிகளுக்கும் ஓரளவுக்கு நல்ல திருப்தியை கொடுக்கும்னு சொல்லலாம். எடுத்த காரியங்கள் எல்லாத்துலயுமே வெற்றி, மிகப்பெரிய ஒரு லாபம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல யாருக்குன்னு பார்த்தா மீனத்துக்கு, அதே மாதிரி கடகத்துக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். இருக்கிறதுலயே எல்லாத்துலயுமே கவனமாக இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தா விருச்சிகம் கொஞ்சம் கவனமா இருக்கணும், சிம்மம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப முக்கியமான வாரம்னு சொல்லலாம். ஏன்னா சந்திரன் பார்த்தீங்கன்னா நாலு இடங்களா கிடக்கிறார். சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம். மூணு விஷயங்களை முடிப்பீங்க. முதல் விஷயம், கான்டாக்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் செம்மையா டெவலப் ஆகும். அதே மாதிரி பணம் பொருளாதாரத்துல ஏற்றங்கள் கொடுக்கும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம் நடக்கும். அரசியல், அரசாங்கம், கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டதா எதாவது நடக்கும்னா தாராளமா நடக்கும். ஸோ மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய வாரமா இருக்கப்படுது. பெண்கள் வந்து ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். ஏன்னா உடம்பு உஷ்ணம், சூடு, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் அதெல்லாம் மட்டும் கொஞ்சம் கொடுக்கும். மற்றபடி நெகட்டிவா ஒன்றும் சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு. சந்தோஷம் எழுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான ஒரு டைம் பீரியடா எடுத்துக்கலாம். ஏன்னா நாலாம் இடத்துல சந்திரன் உட்காந்துருக்காரு, சனி பார்வை. ஸோ பேசிக்கலி உங்களுடைய பிளான்ஸ்லாம் கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் மாத்திருக்காரு, அம்மாவோட பிரச்சனையெல்லாம் ரிலேட்டிவ்ஸ் மூலியமா சின்ன சின்ன சங்கடங்களை கொடுக்கலாம். ஆனா பெரிய அதிர்ஷ்டம் குருவே லக்னத்தில் இருக்கிறதுனால நிறைய நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் அதை எப்படி வந்து சரி பண்றது, இதெல்லாம் நம்ம எப்படி முடிகிறதுங்கிற மாதிரி எண்ணங்கள் கொடுத்துரும். ரெண்டாவது, உங்க லக்னாதிபதி போய் ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்காரு, செவ்வாயோட பார்வையில வர உட்காந்துருக்காரு. ஸோ பேசிக்கலி இந்த ஒரு காலகட்டங்கள்ல சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருந்தா போதும். நிறைய பேருக்கு இந்த மோஷன் பாதிப்புலாம் வந்து சரியாகும். நிறைய பேருக்கு தனப்பிராப்தங்கள் தான் அதிகமாக கூடக்கூடிய ஒரு டைம் பீரியட். ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு வாரமா இருக்கப்படுது. சந்தோஷங்கிறது எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் தொண்ணூத்தைந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சஞ்சலம் மட்டும் ஒரு ரெண்டு நாள் இருக்கும், இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. அதுக்கப்புறம் உங்களை கையிலே பிடிக்க முடியாது, ஆட்டம் கட்டுவீங்க, அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். எல்லாத்துலயுமே வெற்றி, எல்லாத்துலயுமே மேன்மை, பெரிய பெரிய நபர்களுடைய சந்திப்பு, பொதுமக்களுடைய பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நடக்கும், பெரிய பெரிய நண்பர்கள், பெரிய ஆட்களுடைய தொடர்பு, அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள இணக்கம், எடுத்த காரியங்கள் கைகூடுவது, மன நிம்மதி கொடுக்கறது எல்லாமே நடக்கும். பேச்சு மட்டும் கவனமா இருங்க, அவ்வளவுதான். ராங் கமிட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா மாட்டிப்பீங்க, மற்றபடி எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு நாளா இருக்கு. வயிறு உபாதைகள் ஒரு சில பேருக்கு கொடுக்கும், அவ்வளவுதான். மற்றபடி ஒன்றும் நெகட்டிவ் ஒன்றும் இல்லை, தைரியமா இருக்கலாம். கடன் தொகை திருப்பி செலுத்தாவிட்டால் கண்டிப்பா பிரச்சனை ஆகும். புதன் சந்திரன் சேர்ந்திருக்கு, அதனால பாத்துங்க. அதே மாதிரி இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, கண்டிப்பா அந்த கடன் ஒரு பாட்டை வந்து க்ளோஸ் பண்ற மாதிரி வரும் மிதுனத்துக்கு. ஸோ சந்தோஷம்னு சொன்னா எண்பது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் வக்கரத்தில் வேற இருக்கார். அதனால பொதுவாகவே உடம்புல இருக்கக்கூடிய பிளட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனை கொடுக்கும், அதை பார்த்துக்கணும். ஆனா செவ்வாய் வக்கரம்னா பிளட்டு கலுஷிதமாகும் அப்படின்னு என்ன அர்த்தம்னா பிளட்டு கெட்டு போயிடும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால நல்லா உடற்பயிற்சி பண்ணணும், நல்லா வாக்கிங் போகணும், பிளட்டு ஃப்ளோ நல்லா இருந்ததுன்னா எந்த இஷ்யூ கிடையாது, அது பார்த்துக்குங்க. ரெண்டாவது முக்கியமானது, ரெண்டாம் இடத்துல சந்திரன் போய் உட்காந்துருப்பாரு, கொஞ்சம் சஞ்சலமாகும் ஃபேமிலிக்குள்ள இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி மட்டும். அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சூப்பராகவே இருக்கும். லாபஸ்தானத்துல குரு உட்காந்துருக்கார், பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், ஒன்றும் பிரச்சனை. அதோட திரிகோணத்துல சுக்கிரன் உட்காந்துருக்கு, செவ்வாயோட பார்வை இருக்கனால கண்டிப்பா மிகப்பெரிய ஏற்றங்கள் தான், தனப்பிராப்தங்கள் நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு குடுக்கல் வாங்கல், விற்கிறது வாங்குறது அதெல்லாம் கண்டிப்பா நல்லா செட் ஆகும். எல்லாமே உங்களுக்கு நல்லா இருந்தாலும் பஞ்சமஸ்தானத்துல சந்திரன் புதன் சேர்க்கை வாரத்தோட இறுதி பகுதிகளில் இருக்கிறதுனால குழந்தைகளோட ஹெல்த் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். நிறைய பேருக்கு லைட்டா அம்மா போடுறது, படிப்புல தடை கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். அதனால அதை மட்டும் பாத்துங்க. யாரெல்லாம் குலதெய்வத்துக்கு வழிபாடு பண்ண முடியுமோ அவங்க பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா ரொம்ப முக்கியமா பூர்வீக சொத்துக்கள்ல பிரச்சனை வரலாம், படிப்புல பிரச்சனை வரலாம், புத்தி கூர்மையில பிரச்சனை வரலாம், சில பேருக்கு மைண்டு வேலை செய்யாம போகலாம், இதெல்லாம் நடக்கும். அதை மட்டும் பார்த்துக்கணும். ஸோ சந்தோஷங்கிறது எழுபத்தைந்து, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் ரெண்டு நாள் மட்டும்தான் ஒரு மாதிரி ப்ரெஷரா இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மண்டே மத்தியானத்துக்கு அப்புறம்லாம் நீங்க நல்லா இருப்பீங்க. பத்தாம் இடத்துல குரு உட்கார்ந்துருக்காரு, வக்கரம் பட்டிருக்காரு. ஸோ அதனால வேலை தொழில்கள்ல முடிஞ்சாலும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கமிட்மெண்ட் கொடுக்காம இருக்கிறது நல்லது. எந்த விஷயத்தையும் வாய்மொழியாகவும் சொல்லாம you know keep it in writing அப்படிங்கிற மாதிரி இருக்கணும், அதுதான் பெட்டர். விரயஸ்தானத்துல செவ்வாய் உட்காந்துருக்காரு. கால் பாதங்கள்ல முட்டிகள்ல வலி வேதனைகள், அந்த பிளட்டு வந்து கால் பாதம் வரைக்கும் ரீச் ஆக மாட்டேங்குது, பிளட் ஃப்ளோ கம்மியா இருக்குன்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் ஸ்மோக் பண்றீங்களோ, யாரெல்லாம் ட்ரிங்க் பண்றீங்களோ தயவுசெய்து ஹெல்த் பார்த்துக்கணும். ஏன்னா இந்த மாதிரி காம்பினேஷன்ல தான் பொதுவாகவே டிஸ்டர்பன்ஸ் ஏற்படும், அது பார்த்துக்கணும். ரெண்டாவது பஞ்சமஸ்தானத்துல சூரியன், அதாவது உங்க லக்னாதிபதினு சொல்லக்கூடிய ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் போய் பஞ்சமஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காரு. பெரிய அதிர்ஷ்டம். குழந்தைகளுக்கு மிகப்பெரிய வெற்றி, குழந்தைகளுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வருவது, குழந்தைகள் லைஃப் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி ஒரு பெரிய பெரிய விஷயங்கள், அங்கீகாரங்கள்லாம் கிடைக்கிறது ஒரு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்குங்கிறதே ஒரு பெரிய ஏற்றம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்க லைஃப்ல இப்ப இருக்கக்கூடிய நிலைமைகள் எப்படா மாறும்னு தேவடு காத்துன்னு இருக்கக்கூடிய நிலைமைகள் அப்படியே மாறுங்கிறதான் விஷயம். நாலாம் இடத்துல புதன் சந்திரன் சேர்ந்திருக்கு. நெஞ்சு சளி கோத்துக்கிறது, அம்மாவுடைய ஹெல்த்ல பிரச்சனை கொடுக்கறது, இதெல்லாம் மட்டும் இந்த வாரத்தோட இறுதி பகுதிகள் நடக்கும். மெயினா அவங்களுடைய கடை, வீடு, ஆர் உங்க ஆஃபீஸ் இல்லை செக்மெண்ட் இல்லை இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் பிரச்சனை, தேவையில்லாத செலவெல்லாம் கொடுத்துட்டு இருக்கும். அதை மட்டும் பாருங்க. மற்றபடி ஒன்றும் நெகட்டிவ் ஒன்றும் இல்லை, தைரியமா இருக்கலாம். நிறைய பேருக்கு இந்த ஒரு வாரத்துல வந்து எதிர்பாராத ஒரு சில நண்பர்களுடைய உதவிகள் தேடி வரும். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸையும் தேடி வரக்கூடிய அற்புதமான வாரமா இருக்கப்படுது. ஸோ பேசிக்கலி சந்தோஷங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மாசாணியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்துல மட்டும் சந்திரன் தொடர்பு. இரவு நேரத்தில் பயணத்தை தவிர்க்கணும். லைட்டா உடம்பு லைட்டா டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும் முதல் ரெண்டு நாள் மட்டும். அது மெயினா உடம்புல இந்த உ- உயிரோட்டம்னு சொல்லுவோம், லைக் உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியில தான் பிரச்சனை கொடுக்கும். மனசு ஏதோ சஞ்சலம், தேவையில்லாத குழப்பம், இந்த மாதிரிலாம் நடக்கும் முதல் ரெண்டு நாள். அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி, இருபத்தி மூணாம் தேதி, அவ்வளவுதான். மத்தியானத்துக்கு அப்புறம் ஒன்றும் இல்லை, நல்லா இருப்பீங்க. மனசு சம்பந்தப்பட்ட காரகன் புதன் சந்திரன் ரெண்டுமே போய் மூணாம் இடத்துல உட்காந்துருக்கு. சனி பார்வையில உட்காந்துருக்கு. ஸோ பேசிக்கலா இளைய சகோதரன் சகோதரி வழியா பிரச்சனை கொடுக்கும். ரெண்டாவது உங்களுடைய மனசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வண்டி வாகனங்கள், இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதாவது இந்த காலகட்டங்கள்ல கம்யூனிகேஷன் கொஞ்சம் தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமா இருந்தா போதும். நெகட்டிவான விஷயங்கள் கிடையாது. அதாவது பணம் கொடுத்துட்டு திரும்பி வாங்க முடியாம இருக்கிறது, அல்ல தெரியாம கட்டிட்டு ஐயையோ போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இஷ்யூஸ் கொடுக்கும். அதை மட்டும் பார்த்துங்க. நிறைய ஏற்றங்கள் தான் இருந்திருக்கு. ஏன்னா ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானத்துல இருந்து குரு லக்னத்துக்கு ராசியில பார்வை இருக்கு. அதனால அது அது இருக்கிற வரைக்கும் உங்களை யாரும் கையில பிடிக்க முடியாது. தெய்வ அனுகிரகம், சன்னியாசிகள் அனுகிரகம், மகான்கள் அனுகிரகம் சூப்பரா இருக்கறனால நீங்க என்ன நினைச்சிருக்கீங்களோ அது கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக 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 அதிகம்னு சொல்லலாம். ஸோ தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கு. So basically time period is good, nothing to worry. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே சூப்பரா நடக்கும். மிகுந்த சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய ஒரு வாரமாக மாறட்டும். ஏழுமலையான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்கள் மூலியமா சின்ன சின்ன சஞ்சலங்கள் ஏற்படும். வரவேண்டிய லாபங்கள் கொஞ்சம் தடை ஏற்படுற மாதிரி இருக்கும். எதெல்லாம் நம்ம முடிக்கணும்னு இருக்கோமோ அது முடிக்க முடியாம மனசு கொஞ்சம் சஞ்சலம் கொடுக்கும். இக்கரைக்கு அக்கறை பச்சைங்கிற மாதிரி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மத்தியானம் வரைக்கும் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் சரியாயிடும். ரெண்டாம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல புதன் சந்திரன் சேர்க்கை எப்பன்னா வாரத்தோட இறுதி பகுதிகளில் சனி பார்வை இருக்கு. ஸோ பேசிக்கலி இந்த ஒரு வாரகட்டங்கள்ல பணத்தை மட்டும் சேமிக்கணும்.
பல் பிரச்சனை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். ஸ்கின் பிரச்சனை, முகத்துல ஏதாவது பிரச்சனை கொடுக்கும். அது பாருங்க. குடும்பத்துல கமிட்மெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கரெக்டா பார்த்து கமிட்மெண்ட்ஸ் கொடுக்கறது நல்லது. இது என்னதான் சொன்னாலும் உங்களுடைய ராசி லக்னத்துல நீச்சம் பெறக்கூடிய சூரியன், அதாவது உங்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தின் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் போய் உபஜயஸ்தானத்துல மூன்றாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும், அசாத்தியமான வலிமையை கொடுக்கும், எடுத்த காரியங்கள்ல மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பக்காவா பிளான் பண்ணி எல்லா காரியத்தையும் முடிப்பீங்க. அமோகமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பர்ஃபெக்டா மாற்றங்கள் மட்டும் உங்களுக்கு இருந்துட்டே இருக்கக்கூடிய ஒரு டைம் பீரியட். ஸோ பேசிக்லி உங்களுக்கு நீங்க நினைச்சதெல்லாம் கண்டிப்பா சந்தோஷமா மாறும். நிறைய பேர் விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க. செகண்ட் ஹேண்ட் வீடு, செகண்ட் ஹேண்ட் வண்டி, செகண்ட் ஹேண்ட் வாகனங்கள், ஆர் வாகனங்கள் பழுது நிற்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. More or less it is good, one nothing to வரின்னு சொல்லலாம். ஸோ சந்தோஷங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூத்தஞ்சு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு என்னடா அவன் சுத்தமா சரியில்லைன்னு சொல்லியிருக்கானே அப்படின்னு பயப்பட வேண்டாம். ஏன்னா வாரத்தோட இறுதி பகுதிகள் மட்டும்தான் சரியில்லைன்னு சொன்னேன். ஏன்னா பொதுவாக அந்த சந்திரன் புதன் காம்பினேஷன் வந்து நமக்கு இந்த மாதிரி மைண்ட் டிஸ்கிளாரிஃபிகேஷனை கொடுக்கும், நிறைய கன்ஃபியூஷனை கொடுக்கும், தப்பான முடிவுகளை எடுக்க தூண்டும்னு சொல்லலாம். இன்னொன்று, புதன் உங்களுக்கு அஷ்டமத்திலையும் லாபத்துக்கான அதிபதியும் புதன் தான். அதனால பண நஷ்டங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கணும். நண்பர்களுடைய இதை வந்து தூரமாக வச்சுக்கிறது நல்லதுன்னு சொல்லலாம். ஒன்று. ரெண்டாவது, இந்த ஒரு வாரத்துல பார்த்தீங்கன்னா ஆஹ், பத்தாம் இடத்துல ஒரு ரெண்டு ஒரு ஒன்றரை நாள் மட்டும் கொஞ்சம் கஷ்டம். பத்தாம் இடம்னா பேசிக்கலி தொழில் ஸ்தானம், வேலை ஸ்தானம், மாமியார் சம்பந்தப்பட்ட ஹெல்த், இதெல்லாம் கொஞ்சம் ஒரு ரெண்டு நாள் மட்டும் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். அதாவது இருபத்தி மூணு மத்தியானம் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் எல்லாமே நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். ஏ கிளாஸா இருக்கும். அதுக்கப்புறம் லாஸ்ட் ரெண்டு நாள் மட்டும் சந்திரன் போய் உங்களுடைய ராசி லக்னத்துல உட்காந்துருப்பாரு. ஸோ அப்பதான் வந்து சனி பார்வை சந்திரன் மேல விழுகும். ஸோ தேவையில்லாம வந்து மன சஞ்சலங்கள், மனசு கன்ஃபியூஷன், கொடுக்கல் வாங்கல், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கணக்கு தப்பா போடுறது, செட்டில்மெண்ட் ராங் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி ஒன்றும் நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி உள்ள தாராளமா எல்லாமே உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. ரொம்ப முக்கியமான வழிபாடுகள்ல மார்கழி மாசத்துல ஆதி திருவரங்கம் வழிபாடு பண்ணுங்க, ஆதி ஜெகநாத பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப நல்ல சந்தோஷங்களான விஷயங்கள்லாம் கண்டிப்பா நடக்கும். சந்தோஷங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் எண்பது. தனுசு ராசியில தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் அலைச்சல் இருக்கும், பெண்ட கழண்டும். ஆனா கண்டிப்பா அதுக்கு ஏற்றங்கள்லாம் கொடுக்கும், பயப்பட வேண்டியதில்லை. மறைமுகமான பகுதிகளில் ஒரு சில பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆனா, பட் இன் ரியாலிட்டி பார்க்கும் பொழுது உங்களுடைய லைஃப்ல இது ரொம்ப முக்கியமான தருணமாக எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா இரண்டாம் இடத்துல சுக்கிரன் உட்கார்ந்துருக்கு, பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. மூன்றாம் இடத்துல மன தைரியத்துக்கான சனி உட்கார்ந்துருக்காரு, அதுவுமே நல்லது. நாலாம் இடத்துல ராகு, அம்மாவுடைய ஹெல்த்ல மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி ஒரு நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி ஒண்ணும் இல்லை. ரெண்டாம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு செவ்வாய் பார்வை, நீச்சம் பெற்றக்கூடிய செவ்வாய் பார்வை இருக்கனால அண்ணன் தம்பியை ஒதுக்கிட்டீங்கன்னா பிரச்சனை சால்வ் ஆயிடும். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களுடைய தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் கொடுத்துட்டு இருக்கும், அதை மட்டும் பாருங்க.
ரொம்ப முக்கியமா குடுக்கல் வாங்கல்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா விரயஸ்தானாதிபதி ஸ்லோய உட்காந்துருக்கார் புதன் சந்திரன், அது ரெண்டும் வந்து உட்காந்துருக்கு விரயஸ்தானத்துல. எப்பன்னா லாஸ்ட் நாள், லாஸ்ட் ரெண்டு நாள் மட்டும் செலவுகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும், அலைச்சல் இருக்கும். நிறைய பேருக்கு பணம் ஏதாவது கொஞ்சம் நஷ்டமா இருக்க வாய்ப்பு இருக்கு, அதை மட்டும் பாத்துங்க. பட் மற்றபடி ஒன்றும் பெருசா நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை. கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும், கேட்ட இடத்துல வீடு கிடைக்கும், கேட்ட இடத்துல எல்லாமே கிடைக்கும். இந்த டைம் பீரியட் வந்து ஆடம்பரமான செலவுகள்லாம் கொஞ்சம் நிறைய பண்ணுவீங்க. வீடு வாடகைக்கு விடுறது, வாடகை கரெக்டாக கொடுக்கறது, இதெல்லாம் நடக்கும். இஎம்ஐ கட்ட முடியாதவங்க கொஞ்சம் உட்காந்து பேசுனீங்கன்னா இஎம்ஐ கரெக்டாக கட்டலாம். இதெல்லாம் ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும்னு சொல்லலாம். ஸோ பேசிக்கலி சூரிய நாராயண பெருமாளை மட்டும் இந்த ஒரு வாரம் கண்டிப்பா நீங்க வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்ங்கிறது எழுபது, பொருளாதாரம் ஏற்றம் எண்பத்தி ஐந்து, சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மேட்ரு என்னன்னா, உங்க லக்னம் அல்லது ராசியிலேயே சுக்கிரன் இருக்கிறதுங்கிறது பெரிய ஏற்றம். யாருக்கு ஏற்றம்? ஆண்களுக்கு ஏற்றம். பெண்களுக்கு ஹெல்த்ல பிரச்சனை கொடுக்கும், முதல் விஷயம் அதுதான். ரெண்டாவது, லாபஸ்தானத்தை வந்து சனி பார்வை உட்காந்துருக்கு. நண்பர்கள் மூலியமா உங்க லாபங்கள் குறையும். எதிரிகள் மூலியமா உங்களுடைய எதிரிகளுடைய கை ஓங்கக்கூடிய பிராப்தம் இருக்கு, கவனமா இருக்கணும். புதன் சந்திரன் ரெண்டுமே சேர்ந்து இருக்கு. அதனால பணத்தை அப்படியே கட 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 கடன் உங்க லாபங்களை விட்டு கொடுத்து தான் ஒரு விஷயத்தை வியாபாரம் முடிக்கிற மாதிரியே வரும். அது மட்டும் பாத்துங்க. வயிறு உபாதைகள் கண்டிப்பா இருக்கும். வயிறு எரிச்சல் இருக்கும். சில பேருக்கு ஒரு மாதிரி மலக்குடல் பிரச்சனை வரும். இதெல்லாம் இஷ்யூஸ் கொடுக்கும். ஆனா மேட்டர் என்னன்னா பெருசா டிஸ்டர்பன்ஸ் பண்ணுமானா பண்ணாது. ஏன்னா ஜனநாள ஜாதகம் நல்லா இருக்கும் பொழுது எந்த பாதிப்புமே கொடுக்காதுங்கிறது தான் மேட்ரு. அதே மாதிரி இந்த மகரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்துல குரு வக்கரம் பெற்றிருக்கு. ஸோ குழந்தைகளோட ஹெல்த் ஆரோக்கியம் எல்லாம் சூப்பரா இருக்கும். பணப்புழக்கம் தாராளமாக்கும். தொழில் வளர்ச்சி சூப்பரா இருக்கும். ஸோ நமக்கு என்ன தேவையோ அது தாராளமா பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். That's a reality. Okay, அதுதான் இருக்கு இல்லையா அதிர்ஷ்டம். இன்னொன்று பாக்யஸ்தானத்துக்கும் உங்களுக்கு ஒரு பார்வை விழுகிறது. ஹெல்த் இஷ்யூஸ்லாம் அந்த நேரம் மோராலஸ் உங்களுக்கு பரவாயில்லையா இருக்கும். நெகட்டிவா சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை தெரியுமா? ஒரே மேட்டர் தான். மகரம், ரிஷபம், அதுக்கப்புறம் கன்னி, இது மூணுக்குமே கொஞ்சம் கிட்னி ஸ்டோன் பிரச்சனை மட்டும் அடிக்கடி வந்துட்டு இருக்கும். இல்லை அந்த சின்ன சின்ன கெமிக்கல் இம்பேலன்ஸ்னால ஏற்படக்கூடிய விஷயங்கள். ஸோ தண்ணி நிறைய குடிங்க. இதே மாதிரி கேத்துங்கிறது முள்ளுன்னு சொல்லுவோம். அதனால நெறிஞ்ச முள் அப்படிங்கிறது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அது ஒரு ஃபுல் கிளாஸ்ல தண்ணீர் ஊற்றி அதை நல்லா கொதிக்க வச்சு அது இருக்கிறத வடிகட்டி அரை கிளாஸ்க்கு அந்த தண்ணி ஆனதுக்கப்புறம் வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த ப்ராப்ளம்ஸ் வந்து கிளியர் ஆகும். ஏன்னா கெமிக்கல் அப்படின்னாவே கேது, அந்த கேத்துனாவே முள், முள்ளுன்னா நெறிஞ்ச முள். இதை நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக மாற்றத்தை கொடுக்கும். ஸோ ஏகப்பட்ட சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய ஒரு வாரமாக உங்களுக்கு இருக்க போகிறது. அதுவும் பெண்கள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய வாரமா இருக்கு. ஸோ சந்தோஷங்கிறது எழுபது, பொருளாதார எண்பத்தைந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
கும்பராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த ஒரு வாரம் முக்கியமான வாரமாக எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் நான்காம் இடத்துல குரு வக்ரம் பெற்றிருக்கிறது. பஞ்சமஸ்தானம் சாரி வருஷஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துலையும் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் இன்னொரு முக்கியமான ஒரு ஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துலையும் செவ்வாய் வக்ரம் பெற்றிருக்கிறது. வயிறு உபாதைகள், வயிறு உஷ்ணம் இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். ஏழாம் இடத்துல சந்திரன் போய் உட்காந்து சனி பார்வை குரூர பார்வை இருக்கும். வாழ்க்கை துணை மூலியமா சின்ன சின்ன சஞ்சலங்கள், தேவையில்லாத மனசல்லாபங்கள், குழந்தைகளோட ரெண்டாம் குழந்தையோட ஹெல்த் இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். உடம்பு ஹீட்டுனால வரக்கூடிய ப்ராப்ளம், சில பேருக்கு ஹீட் பாயில், தேமல், ஆர் லைட்டாக ஜுரம் வர்றது, காய்ச்சல் வர்றது, ஆர் சளி தொந்தரவுகள் பிடிக்கிறது, இதெல்லாம் தான் பிரச்சனை கொடுக்கும். அதனால பெருசா ஒன்றும் நெகட்டிவா நடக்காது, தைரியமா இருக்கலாம். அதுக்கும் மேல சொல்லணும்னா பத்தாம் இடத்துல உங்களுக்கு புதன் சந்திரன்லாம் உட்காந்துருக்கு. அதை போய் சனி உட்காந்து பார்க்கும். எப்பனா வாரத்தோட இறுதி பகுதிகளில், meaning twenty seventh and twenty eighth அந்த டைம் பீரியட் மட்டும் வேலையில பட்ட பயங்கர ப்ரெஷராக இருக்கும். அதை நீங்கள் மேனேஜ் பண்ணக்கூடிய லெவலில் இருக்கும். ஆனால் ப்ரெஷர் இருந்தாலும் அதை தாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பணம் கிடைக்கும், ஊதியம் கிடைக்கும், சம்பளம் கிடைக்கும், தட்டி விடுவாங்க. அதாவது கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். புதன் சந்திரன் சேரும் பொழுது பொதுவாகவே என்ன விஷயம்னா வேலை பார்க்கக்கூடிய இடத்துல தேவையில்லாத பேச்சுக்கள்லாம் இருக்கக்கூடாது. அதை மட்டும் பாருங்க. மற்றபடி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நல்லபடியாக நடக்கும். தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. அதுலேயும் ரொம்ப முக்கியமாக அக்னி புரீஸ்வரர் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கு புதன் சந்திரன் இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் சேருவார். ஸோ பேசிக்கலி வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். மெயினாக கை விரல்கள், ஸ்கின்னு, நரம்புகள் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே மாதிரி பணப்புழக்கம் எல்லாமே நல்லா இருந்தாலும் தேவையில்லாத பயணங்கள்ல சின்ன சின்ன தடை தாமதங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு மனசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மீனராசியில யார் பிறந்திருந்தாலும் சரி, அவங்க அத்தனை பேருக்கும் பிளட் சுகர், பிபி இது ரெண்டுத்தையும் பார்த்துக்கணும். எஸ், அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது இந்த சந்திரன் போய் கரெக்டா ஆறாம் இடத்துல உட்காருவார். ஸோ வயிறு உபாதைகள் கொடுக்கும். சில பேருக்கு பணம் தட்டுப்பாடுகள் கொடுக்கும். பணம் கரெக்டாக கொடுக்க முடியாமல் கஷ்டப்படுறது. இந்த மாதிரி ரெண்டு நாள் மட்டும், டுவெண்ட்டி செகண்ட் டுவெண்ட்டி தேர்ட், அதில் ஒரு நாள் சண்டே, அதனால பிரச்சனை கிடையாது. அந்த நாள் மட்டும் கொஞ்சம் ப்ரெஷராக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே கரெக்டாக செட் ஆகிடும், பயப்பட வேண்டியதில்லை. அதுக்கும் மேலே பாக்யஸ்தானத்துக்கு சனி பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் தேவையில்லாத நட்பு வட்டாரங்கள்ல கவனமாக இருக்கணும். பெரியவங்களை பகச்சுக்க வேண்டாம். வீட்டில் பெரியவங்களெல்லாம் பகச்சுக்காதீங்க. என்ன இருக்குதோ அது கரெக்டாக எடுத்து. ஏன் நான் சொல்றேன்னா, லக்னம் அல்லது ராசிலேயே ராகு இருக்கும் பொழுது நம்ம எ- எண்ணங்கள் வந்து நான் ஏன் மற்றவனுக்கு அடங்கி போகணும், நான் ஏன் மற்றவனுக்கு சொல்லும், என் வாழ்க்கை என் இஷ்டம் அப்படிலாம் விசித்திரமான எண்ணங்கள்லாம் வரும். அது டிசிப்ளினா இல்லைன்னா இப்போ நல்லா இருக்கும், ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் பெரிய பிரச்சனையா மாறும். அப்ப யாரும் வரமாட்டாங்க.
ஸோ அதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி ஒன்றும் நெகட்டிவ் இல்லை. தைரியமாக உங்கள் காரியத்தை எடுத்து பண்ணலாம். நரசிம்மர் ஆராதனை மட்டும் தொடர்ந்து பண்ணுங்க, நினைச்ச காரியங்கள் எல்லாமே கைகூடும். ரொம்ப முக்கியமாக தனப்பிராப்தங்கள் சூப்பராக. லாபஸ்தானத்தில் சுக்கிரனாவே உட்காந்துருக்காரு. ஸோ லாபஸ்தானத்தில் சுக்கிரன் உட்காந்துருக்கும் பொழுது தன லாபங்கள் கொடுக்கும். நண்பர்கள் மூலியமாக நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான வாரமாக இருக்கப்படுது. ஸோ சந்தோஷங்கிறது செவன்ட்டி, பொருளாதார ஏற்றம் செவன்ட்டி ஃபைவ். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். இந்த வாரம் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.